ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 3வது வசனம். அவர் அநேக விசேஷங்களை உவமைகளாக அவர்களுக்கு சொன்னார். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். ஆம் தேவஜனமே, கர்த்தர் விதைக்கிறவனுடைய உவமையை இந்த இடத்திலே கூறுகிறார். விதைக்கிறவன் என்ன செய்தானால் விதைக்க புறப்பட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய அன்றாட வேலைகளை நாம் சரிவர செய்து கொண்டிருக்கிறோமா? வேலைகளை நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே பெற்றுக்கொண்ட எல்லா வேலைகளையும் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறோமா? விதைக்கிறவன் விதைக்க செல்லாவிட்டால் இதோ என்ன நடந்திருக்காது, 100 மடங்கு அவன் பலனை பெற்றிருக்க முடியாது. விதைக்காமல் அவன் உட்கார்ந்தே இருந்திருந்தால் சோம்பலாகவும் அசதியாகவும் தன் சூழ்நிலைகளை நினைத்தும் எதிர்காலத்தை குறித்த பாரத்தோடும் அமர்ந்திருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆம் தேவ ஜனமே, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு பலனை கொடுக்கிறவராய் நம்முடைய கர்த்தர் இருக்கிறார். ஆம், எதை குறித்தும் கலங்காதபடிக்கு அவர் கொடுத்த சிறிய வேலையாய் இருந்தாலும் பெரிய வேலையாய் இருந்தாலும் அரசாங்க வேலையாய் இருந்தாலும் ஏன் நீங்களே தேடி செய்கிற இதோ ஒரு சொந்த தொழிலாக இருந்தாலும் கூட அந்த வேலையை உண்மையாய் செய்யுங்கள். அந்த வேலையிலே உத்தமமாய் நடங்கள். கர்த்தர் உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவர். சோம்பேறித்தனமாக அலட்சியமாக நீங்கள் அந்த வேலைகளை செய்யும் பொழுது தேவன் அதிலே பிரியப்படுகிறதில்லை. ஆம் தேவ ஜனமே, யோசேப்புக்கு ஒரு பார்வோன் ராஜா ஒரு வேலையை கட்டளையிட்டான். அவன் எப்படி அந்த வேலையை செய்தான் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆம், யாக்கோபு வசமாக ஆடுகள் கொடுக்கப்பட்டது, எப்படி ஞானமாய் அதை பெருக்கினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இந்த உலகத்து வேலையிலே நாம் உண்மையா இருக்கும் பொழுது, கபடம் இல்லாமல் இருக்கும் பொழுது, கைகளிலே கரை இல்லாமல் இருக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். இதோ உங்கள் வேலையின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் அதை ஆசீர்வாதமாகவும் அனுபவிக்கவும் உங்களுக்கு கொடுப்பார். எனவே கலங்காதிருங்கள், திகையாதிருங்கள். உங்களுடைய வேலையை செய்ய சுறுசுறுப்போடும் ஆயத்தமாகவும் இதோ ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டும் வேலைக்கு செல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வேலை ஸ்தலமும் நீங்கள் செய்கிற வேலையையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, விதைக்கிறவன் விதைக்க புறப்பட்டான் என்று சொல்லியிருக்கிறீர் ராஜா. எவ்வளவோ வேலைகளை வைத்து விட்டான் அப்பா. எங்கள் ஆசீர்வாதத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வாதம் வேணும் என்று சொல்லி புலம்புகிறோம். ஆனால் அதற்குரிய வேலைகளை நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருந்தும் அதை செய்ய மறுக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கிறோம் அப்பா. எங்களை சுறுசுறுப்புள்ளவர்களாய் மாற்றுங்க. சோம்பலின் அப்பத்தை நாங்கள் புசிக்காதபடிக்கு ராஜா, சுறுசுறுப்போடு எங்கள் வேலைகளை செய்த ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.